அனைவருக்கும் வணக்கம். நான் மக்கள் படை கட்சியின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் வி. ராம்பிரகாஷ். இன்றைய தினம் நமது கட்சியின் அடுத்த கட்ட வேட்பாளர்களை அறிவிக்கும் நாளாக இன்று வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இயன்றதை செய்வோம், தமிழகம் மேம்பட செய்வோம் என்ற நோக்கத்தோடு அனைவருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கப்பெற வேண்டும் என்ற கொள்கையோடு உயர்ந்த ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மக்கள் படை கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய கட்சியில் முக்கிய நோக்கமாக அனைவருக்கும் இலவசமாக கல்வி, மருத்துவம் கிடைக்கப்பெறுதல் வேண்டும். தமிழகத்தில் ஓடும் நதிகளை இணைக்க வேண்டும். வேளாண்மை, பனை, சிறு குறு விவசாயிகள் அனைவருக்கும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தப்பட வேண்டும். கடன் இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும். லஞ்சம், ஊழல், மது, புகையிலை இல்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும். அதனால் அரசியல் விழிப்புணர்வு அனைவருக்கும் ஏற்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளோடு மக்கள் குறை தீர்க்கும் மக்கள் படை குழு என்ற ஒன்றை நமது மக்கள் படை கட்சி சார்பாக உருவாக்கியுள்ளோம். இதன் இதற்கு அடுத்தபடியாக இன்றைய உடனடி தேவைகளாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது ஆவணங்களை சரிபார்த்து தெளிவான விவரங்களை சேகரிக்கக்கூடிய ஒன்று. அதனை சிறப்பாக செய்தால் தமிழகத்தில் போலி வாக்காளர்கள் குறையும். தில்லுமுள்ளு செய்து ஆட்சியை பிடிக்க நினைப்பவர்களுக்கு சரியான சாட்டையடியாக இருக்கும். ஆகவே சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை மக்கள் படை கட்சி ஆதரிக்கிறது. மேலும் மக்கள் படை கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் தாங்கள் வசிக்கும் பகுதியில் முழு ஒத்துழைப்பு தர அன்புடன் மக்கள் படை கட்சி சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தற்போது மழைக்காலம்.
இதனை பயன்படுத்தி மரங்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி தமிழகத்தை பசுமை மிகுந்த மாநிலமாக மாற்ற வேண்டும். மழை நீரை கடலில் வீணாக்காமல் முன்னெச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கையானது போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்று மக்கள் படை கட்சியின் சார்பாக வேண்டுகோளை வைத்துக் கொள்கின்றோம். கடந்த அக்டோபர் மூன்றாம் தேதி சென்னை பிரஸ் கிளப்பில் மக்கள் படை கட்சி சார்பாக தமிழகத்திலேயே முதன் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். அதன்படி திருப்பூர் தெற்கிலே அருமை சகோதரர் திரு தனசேகரன் அவர்களும், ராயபுரம் தொகுதியில் திரு ஜெகன் அவர்களும், போடிநாயக்கனூர் தொகுதியில் திரு மணி அவர்களையும் வேட்பாளராக அறிமுகப்படுத்தினோம். இரண்டாம் கட்டமாக இன்று நவம்பர் இரண்டாம் நாள் சட்டமன்ற வேட்பாளர்களாக அறிவிக்க இருக்கின்றோம். அதன்படி திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த திரு ஆறுமுகம் அவர்களை உடுமலை பேட்டை சட்டமன்ற வேட்பாளராக இன்று உங்கள் முன் அறிவிக்கின்றோம். அடுத்தபடியாக திருவொற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக திருவொற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக திரு விஜயகுமார் அவர்களை திருவொற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்கின்றோம். அடுத்த அடுத்தடுத்து எங்கள் கட்சி சார்பில் சட்டமன்ற வேட்பாளர்களை தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். இதற்கு முன்பு அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் தற்போது அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சட்டமன்ற வேட்பாளர் அறிவிப்பு விழாவில் பங்கு கொண்ட பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எமது மக்கள் படை கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்ப அடுத்தடுத்து
தொகுதி நமக்கு அதிகமான உறுப்பினர்கள் சேர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து விரைவில் அது அடுத்து அறிவிக்க அறிவிக்கிறோம்.
எந்த கட்சியோட கூட்டணி?
சார், இல்ல, இப்போ நம்ம தனியான பிளான் அடுத்தடுத்து போகுது.
எந்த கட்சியோட கூட்டணி?
நம்மளுடைய கட்சியினுடைய பலத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கூட்டணி தேவை அப்படின்னு ஏதாவது கட்சி அணுகினால் நாங்கள் எங்களுடைய மாநில நிர்வாகம் செயற்குழு முடிவு பண்ணி கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா என்பதை அறிவிப்போம்.
தமிழகம் முழுவதும் எவ்வளவு உறுப்பினர்கள் சார்?
இல்ல, இப்போ உறுப்பினர்களா நாங்க இப்போ வந்து ஒவ்வொரு மாவட்டந்தோறும் குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் உறுப்பினர்கள் சேர்த்திருக்கிறோம். இனி அதுக்கு அதுக்கு அடுத்து அதை சேர்த்தது தான் இப்போ வந்து நம்ம வேட்பாளர்கள் அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பத்தாயிரம் உறுப்பினர் இ- இணைஞ்சாச்சுன்னா அந்த தொகுதிக்கு ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறோம்.
சார், பெண் வேட்பாளர்களுக்கு பெண் வேட்பாளர்களுக்கு வந்து
கண்டிப்பா அடுத்தடுத்து வருவாங்க. அடுத்து பெண் வேட்பாளர்களும் கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். நம்மளுடைய கட்சி நோக்கமே அனைவருக்கும் சமமான வாய்ப்பு. அதன்படி அவங்களுக்கு கண்டிப்பா விருப்ப விருப்பப்படுறாங்க. கொஞ்சம் பேர் உறுப்பினர் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கண்டிப்பா அடுத்த விரைவில் அறிவிப்போம்.
சார், இப்போ மத்திய ஆட்சி எப்படி இருக்குது, மாநில ஆட்சி எப்படி இருக்குது, உங்களுடைய கருத்து?
ரெண்டு ஆட்சியுமே நல்லா தான் இருக்கு. குறைகள் வந்து மக்கள் வந்து சொல்லும் பொழுதுதான் அது வெளிப்படுது. ஸோ அதை மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நாம ஒரு கட்சி சார்பா இருக்கோம். குறைகள் வந்து எல்லா கட்சியிலும் இருக்கதான் செய்யும். மத்திய அரசுல இருக்கு, மாநில அரசுல இருக்கு. நிறைகள் எப்படி இருக்குதோ அதே போல் குறைகளும் இருக்கிறது. ஸோ அதை நம்ம அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற இதுல தான் அவங்களுடைய குறைகள் அதிகமா எது இருக்கு அப்படிங்கிறத நாம சொல்லி தீவிரமா நம்ம களத்துல இறங்க போறோம்.
தமிழகத்தில் அனைத்து தொகுதியிலும் போட்டியிடும் மாதிரி
கண்டிப்பா சார், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்ம கட்சி சார்பா வேட்பாளர்களை அறிவிக்க இருக்கோம்.
அப்ப கூட்டணி வைக்கிறப்ப அது
அது அந்த கூட்டணிங்கிறப்ப வந்து நமக்கு அதிக பலம் உள்ள தொகுதிக்கு எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறத சொல்லி கிடைச்சாதான் கூட்டணி, இல்லாட்டி இல்லை.
சார், சட்டமன்ற
இந்த கட்சியெல்லாம் வந்து மத்திய மாநிலத்திலையும் வந்து சரியா செயல்படுதுங்கிறீங்க. இதை வச்சு ஏதோ ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் குறை நிறைகள் வச்சு கேள்வி உண்டா?
இல்ல சார், குறைகளும் இருக்கு நிறைகளும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். நாம எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதே பிரயோஜனம் இல்லை. நாம அதை சுட்டி காட்டுறோம். அதுக்கு தான் நம்ம கட்சி சார்பாக எல்லா விஷயங்களையும் சுட்டி காட்டுறோம். நம்ம இடம் இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை
சார். இப்ப சட்டமன்ற உறுப்பினரானா என்ன மக்கள் என்ன செய்யலாம் முன்வைக்கிறீங்க?
சார். அதை நம்ம வந்து மொத்தமா இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களையும் அறிவிக்கிற அன்னைக்கு ஒரு மாநாடு பிளான் பண்றோம். அந்த டயத்துல நம்ம கட்சி நம்ம ஆட்சிக்கு வந்தா நம்ம கட்சியினுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அன்னைக்கு நம்ம அறிவிச்சிருவோம்
எஸ்ஐஆர் ஆதரிக்க பாஜக கூட்டணி செல்ல வாய்ப்பு இருக்கா?
சார். எஸ்ஐஆர்
எஸ்ஐஆர் ஆதரிக்க வாக்காளர் பாஜக கூட்டணி செல்ல வாய்ப்பு இருக்கு.
ஆமா, புரியல
பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி செல்ல வாய்ப்பு இருக்கு.
சார். நம்ம நம்ம கட்சியை நம்மளுடைய பலத்தை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு இத்தனை சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கு கண்டிப்பா யாரா இருந்தாலும் நம்ம இணையப்போம். நமக்கு எந்த கட்சி அந்த கட்சிங்கிறதெல்லாம் கிடையாது.
இல்ல பாஜக ஆதரவு தரீங்களான்னு கேக்குறேன்.
இல்ல சார், இப்போ வந்து நாங்க தனி கட்சி சார், யாருக்குமே ஆதரவு கிடையாது
சார், கரூர் சம்பவத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன?
கரூர் சம்பந்தம் அது வந்து மக்களை தான் மெயினா குறை சொல்லணும். ஏன்னா தலைவரையும் குறை சொல்லணும். தலைவர் வந்து என்ன பண்ணாரா, ஸ்பாட்ல இருந்து அந்த வேலையை செஞ்சிருக்கணும். ஆனா அவர் ஓடி ஒளிஞ்சது மாதிரி போயிட்டாரு. ஒரு மாசமா அவர் வந்து தலகாட்டாத ஒரு சூழ்நிலைய உருவாக்கி வச்சிருக்கிறாரு. இது நல்ல தலைவனுக்கு அழகல்ல, மீண்டு வர வேண்டும்.
சார் சார் அப்படின்னா நடிகர் அஜித் வந்து கரூர் சம்பவத்தை பத்தி கேள்வி கேட்டப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் மேல மட்டும் தப்பு கிடையாது சொல்லியிருக்காரு. ஆனா அதே உதயநிதி ஸ்டாலின் வந்து அவரோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்க
அது அவங்களா வேணும்னே அந்த இது பாலிடிக்ஸ் தான் இது. ஏன்னா ஒரு தலைவர் அவரா வந்து போய் இவ்வளவு பேர் சாகணும்னு நினைக்கல. ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அந்த ஸ்பாட்ல தலைவர் இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா ஓடி ஒரு மாசம் கழிச்சு இருந்துட்டு திருப்பி அங்க போறதுக்கு அவர் யோசிக்கிறாரு. எவ்வளவு பெரிய தலைவர்களா இருந்தாலும் மீண்டும் அந்த இடத்துக்காக உடனடியா போய் அந்த விஷயத்தை என்னன்னு பார்த்து அதற்கான தீர்வுகளை கொடுத்துருக்கணும். ஆனா
சார், அப்படின்னு பார்த்தா கள்ளக்குறிச்சியில வந்து நடந்த சம்பவத்தை வந்து ஸ்பாட்ல யாருமே போகல சார்.
அதுதான் சொல்றேன், நான் போகணும்னு சொல்றேன். கள்ளக்குறிச்சிங்கிறது என்னது?
அது இந்த
தனிப்பட்ட ஒரு தலைவர் போனதுனால ஆச்சா?
அப்படின்னு நான் சொல்ல வரல. கவர்மெண்ட் சப்போர்ட் வந்து இதுக்கு வந்த மாதிரி அதுக்கு வந்து ஸ்பாட்லயே
ஆமா சார், கண்டிப்பா போயிருக்கணுங்கிறேன், கண்டிப்பா போயிருக்கணும்.
ஏன் வந்து தலைவர் பார்த்துக்கணும்ல.
இது பாலிடிக்ஸ். இந்த மாதிரி போய் பணம் கொடுத்து அவங்கள அம ஆஃப் பண்றதுங்கிற வந்து ஒரு அரசியலுக்காக பண்ணியிருக்கிறாங்க. போன உடனே இறந்த உடனே ஒரு பத்து லட்சம் நான் தர்றேன் அப்படின்னு சொல்றது இது கள்ளச்சாராயம், நீங்க சொன்ன மாதிரி கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி ஆயிடும். அதே மாதிரி இதுக்கும் அவங்க உடனடியா போய் பத்து லட்சம் கொடுத்ததுங்கிறது அவங்க பாலிடிக்ஸ். இதன் மூலமா நமக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இதுல வந்து ஒரு இறப்புல போய் அப்படி பண்ணக்கூடாது.
சார், இப்போ மக்கள் படை
சார், மக்கள் படை கட்சியோட கொள்கை என்ன சார்?
இப்பதானே சார் சொன்னேன், அவன் அனைவருக்கும் சமமான வாய்ப்பு என்ற உயர்ந்த ஜனநாயகத்தை உருவாக்குறதுதான் மக்கள் படை கட்சி கட்சியினுடைய நோக்கம், கொள்கை.
இப்ப வந்து நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சாலும் போவீங்க, இங்க திராவிட கொள்கை இருக்கு, அந்த போவீங்கன்னா எப்படி எந்த கொள்கையை நீங்க ஏற்கிறீங்க?
எங்களுடைய கொள்கையை அவங்க ஏத்துட்டு வரணும் சார். எங்களுடைய கொள்கையை ஏத்துக்கிட்டாதானே அவங்க கூப்பிடுவாங்க. யார் வர்றாங்கன்னு பார்ப்போம்.
உங்க உங்களுடைய நிலைப்பாடு என்ன? திராவிட கொள்கையா இல்ல ஜனநாயக?
எந்த கொள்கையும் இல்லை சார். எங்களுடைய கொள்கை அனைவருக்கும் சமமான வாய்ப்பு. எங்களுடைய கொள்கையை ஏத்துக்கிட்டு எங்களுடைய கூட்டணி வேணும் அப்படின்னு விரும்பப்படுறவங்க கூட தான் நாம கூட்டணி வைக்க போறோம். நாம யாரையும் கூட்டணியை இப்ப தேடலை. ஏன்னா நாம தனிப்பட்ட முறையில கூட்டணி நம்ம வேட்பாளர்கள் அறிவிச்சுட்டு இருக்கிறோம். தனி தனித்தே நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கிறதுனால தான் அறிவிக்கிறோம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே வேட்பாளர்களை நிப்பாட்டினார்.
கண்டிப்பா சார் நிறுத்துவோம். அதற்கான வேலைகள் போய்கிட்டே இருக்கு. ஓகே, நன்றி.
ஒரு நிமிஷம்.
ஓகே. ஆறு.
போடுங்க. செய்வோம், தமிழகம் மேம்பட செய்வோம் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு எங்களுடைய தலைவருடைய கட்சியின் பெயரை தொண்டர்களாகிய நாங்கள் வாழ்வோம் மற்றும் உடுமலை சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளராக அறிமுகப்படுத்திய எங்கள் தலைவருக்கு
ரொம்ப நன்றி.
நன்றி எல்லாரும்.